வணக்கம் மக்களை, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஆம்லேட்டு. சிக்கன் ஆம்லேட்டில் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிப்போம். கூடவே பாயில் பண்ண சிக்கனை போட்டு சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கூடவே ஆனியனு, தக்காளி, கொஞ்சம் சால்ட்டு, சிக்கன் மசாலா, தனியாத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் தோசைக்கல்லில் எண்ணெய் போட்டுட்டு அவ்வளோதான். முட்டையை அடித்து வச்ச முட்டையை எடுத்து இதில் ஊற்ற வேண்டியது. இது போல் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த முட்டையும் சிக்கனும் சேர்ந்து ஆம்லேட்டாக சாப்பிட சொல்ல எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். நான் பாயில் ஆயிடுச்சுன்னா த்ரீ போட்டு பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.